மதுமிதா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசா இருந்துச்சு. விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். மதுமிதாலேருந்து எல்லோரும் வந்து ஆர்வமாக இருக்காங்க. முத முதல்ல வந்து வீட்டுக்குள்ளே வந்து வரப்போகிறோம், ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக தான் இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மதுமிதாவும் கௌதமும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இத்தனை நாளாக வந்து அந்த வீட்டில் வந்து நான் தனியாக தான் இருப்பேன், நீயும் நானும் ஒன்றா சேர்ந்து வந்து இருக்க போகிறோமா, எந்த முடிவு எடுத்தாலும் ஒவ்வொருத்தர் வந்து ஷேர் பண்ணிக்கணும், அப்படி இப்படின்னு தனிப்பட்ட முறையில் வந்து ஏகப்பட்ட ரூல்ஸ்லாம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் எப்போதும் எப்படி இருப்பீங்களோ அது மாதிரியே இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, என்னடி வரவேற்பெலாம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கௌதம் முத முதல்ல வந்து கல்யாணம் பண்ண பொண்ணோட வரப்போகிறான், மூஞ்சி என்ன சின்னதாக வச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு கோவத்தில் வந்து கேட்குறாங்க. அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து சகுந்தலா கிட்ட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சகுந்தலா வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. பாத்தியான கிளவி எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறான்னு, அவள் என்ன வேணான்னு கண்டுபிடிச்சிட்டு போட்டோம், ஆனால் கடைசியில் ஜெயிக்க போகிறது நம்ம தான். நிச்சயம் கௌதமுக்கு வந்து இந்த வாழ்க்கை பிடிச்செல்லாம் அமைஞ்சிருக்காது, வேறு வழி இல்லாமல் தானே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் இந்த அகிலாண்டேஸ்வரி வந்து பேரனுக்கு ஏற்ற பேத்தி வந்துட்டான்னு இவங்க வந்து சந்தோஷமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அது எல்லாம் தவிடுபடியாக ஆக்குவோம், மதுமிதாவை கூடிய சீக்கிரம் வந்து போட்டு பாடாப்படுத்துவோங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேவலமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க லட்சுமணனும் சகுந்தலாவும். அஸ்வினி வந்து ரெடியாக வந்து ஆர்த்தி தட்டோட வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மதுமிதாவை அந்த கார் வந்து மாதம் வந்து இறங்குது. மதுமிதாவும் நம்ம கௌதமும் வந்து ஒவ்வொருத்தர் கையை பிடிச்சிட்டு அப்படியே வந்து ஜோடியாக வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒட்டுமொத்த குடும்பமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அஸ்வினி ஆர்த்தி எடுக்கணும், எப்படி எடுக்கணும்னு தெரியும்ல, தெரியும் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஆர்த்தி வந்து எடுத்துகிட்டு அப்படியே நெத்தியில் வந்து போட்டு வந்து வச்சு விட்றாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இனிமேட்டு உன் கொடி தாம்மா இங்கே பறக்க போகுது. சில பேர் வந்து இத்தனை நாளாக இந்த வீட்டில் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது, ஆனால் உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இந்த வீடு வந்து இருக்கணும் அப்படின்னு மதுமிதா கிட்ட வந்து அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து சகுந்தலாவுக்கும் ஒன்றுமே புரியல. செம்மையாக கடுப்பாக வராங்க அந்த இடத்துல. அப்படி சொல்லிட்டா அவன் என் இடத்துக்கு வந்துட முடியுமா, இல்லை வரதான் நான் விட்டுருவேனா, அவள் இந்த வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதானே நான் தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது, இந்தாம்மா இந்த டப்பாவை அப்படியே நெல் கதிரை அப்படியே தள்ளி விட்டுட்டு போமானோன்னே அப்படியே தள்ளி விட்டுட்டு கௌதமும் நம்ம மதுமிதாவும் வீட்டுக்குள்ளே வலது காலை எடுத்து வச்சு வராங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பூஜை ரூமில் போய் விளக்கேற்றுமானோன்னே அப்படியே விளக்கேற்றி சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் அந்த ஆர்த்தி வந்து காட்டுறாங்க. அவங்க வந்து கண்ணில் வந்து ஊற்றிக்கிறாங்க. ரெண்டு பேரும் எப்போதும் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும், சரியா பேராண்டி அப்படின்னு சொல்லும்போது, சரி பாட்டி எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக வந்து அந்த இடத்துல பாட்டி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. உனக்கு மரியாதை தெரிஞ்சவன்பா, யார் யார்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும்னு உனக்கே நல்லா தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அகிலாண்டேஸ்வரி பாட்டி. இப்போ நான் ஒரு போட்டி வந்து வச்சுருக்கேன். இது ஒரு குடம். இந்த குடத்துக்குள்ளே மோதிரம் வந்து போட போகிறேன். இந்த மோதிரத்தை யார் ஃபஸ்ட்டு எடுக்க போகிறான்னா சின்னதாக போட்டி. இதில் என்ன இருக்குது, பொண்டாட்டி ஜெயிச்சா புருஷன் தோக்கணும், புருஷன் ஜெயிச்சு மதுமிதா தோத்துருவா இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் வந்து அப்படியே வந்து மோதிரத்தை வந்து தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கிண்டல் பண்ணுறாங்க எல்லாரும். இவங்க ரெண்டு பேரை பார்த்தா வந்து மோதிரத்தை எடுக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசும்போது சும்மானு இருக்க மாட்டீங்களா, எல்லாரும் அமைதியாக இருங்கன்னொன்னே அப்படி வந்து ரெண்டு பேரும் வந்து மோதிரத்தை வந்து எடுத்துடுறாங்க. ரெண்டு பேர் கையிலையும் வந்து அந்த மோதிரம் வந்து இருக்குது. இதுவே மதுமிதா எடுத்திருந்தா நம்ம கௌதம் மதுமிதாக்கு கீழே வந்து இருக்கணும். இதுவே கௌதம் எடுத்திருந்தா கௌதமுக்கு கீழே தான் மதுமிதா இருக்கணும். இது ஒரு ஐதீகம்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக மோதிரத்தை ரெண்டு பேர் கையிலையும் வந்து பிடிச்சிருக்கிறத பார்த்தா இவங்க நமக்கு வேற ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வராங்க. இது ரொம்ப ரேரான விஷயம். இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதெல்லாம் ரொம்பவே வந்து அபூர்வம் அப்படின்னு சொல்லும்போது இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி லட்சுமணன் கேட்கும்போது சொன்னால் புரியாது. ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக வந்து வாழ போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து மனசு விட்டு பேசி நிம்மதியாக இருக்க போகிறாங்க. இதில் எந்த விதமான கோவமும் ஈகோவும் இருக்காது இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும். அதான் இங்கே சொல்ல வர விஷயங்கிற மாதிரி சூப்பராக வந்து அகிலாண்டேஸ்வரி பாட்டி வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அருமையாக மாதம் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம். என்ன சகுந்தலா, கரெக்டு தானே? நீங்கள் சொன்னதுக்கப்புறம் அத்தை நடக்காமல் போயிடுமா? நீங்கள் சொன்னால் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சகுந்தலாவுக்கு வந்து சும்மா வந்து நக்கலாக வந்து சிரித்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி.